இன்னைக்கு நீங்க எடுத்துக்க இந்த வேலையை செய்ய வேண்டியவங்க யாருங்க? உங்களுடைய எம்எல்ஏ, உங்களுடைய எம்பி தாங்க இந்த வேலையை செய்யும். Annamalai அவர்கள் வரலாம், உங்களோட நடந்து வரலாம், வருஷத்துக்கு ஒரு 5 டைம் 10 டைம் இளம்பிள்ளைக்கு வரலாம், உங்கள்கிட்ட திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லலாம், ஐயா இதையெல்லாம் செய்யறோம்னு சொல்லலாம், நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லலாம். ஆனால் உண்மையான மாற்றம் வர வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இதை பற்றி யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க வேண்டும். தொழிலை பத்தி யோசிக்கணும், விவசாயத்தை பத்தி யோசிக்கணும், எப்படி இளம்பிள்ளையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று யோசிக்கணும். இன்னைக்கு நீங்க பாருங்க, குறிப்பாக நம்ம தொகுதி, இந்த தொகுதியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வீரபாண்டி தொகுதி கடந்த 14 தேர்தல்ல 10 முறை ஒரே குடும்பத்திலிருந்து எம்எல்ஏ வந்திருக்கிறான். உங்களுக்கு அந்த கதை தெரியுங்க, அந்த கதைக்குள்ள நான் போக விரும்பல. எப்பவோ ஆரம்பிச்ச சண்டை வீரபாண்டியில தொடர்ந்து கடந்த 30 ஆண்டுகளாக சண்டையை மட்டும்தான் பார்க்கிறோம். இந்த குடும்பத்தில் இவங்க எம்எல்ஏ வந்தா அவனை கொல்லு, அந்த குடும்பத்தில் இவங்க எம்எல்ஏ வந்தா இவங்க கொல்லுன்னு தமிழ்நாடு முழுவதுமே வீரபாண்டி என்று சொன்னால் அரசியல்ல எல்லோருக்கும் கொஞ்சம் பயம்தான். கடந்த 14 தேர்தல்ல வீரபாண்டி தொகுதியிலே 10 எம்எல்ஏக்கள் ஒரே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கின்றார். 1960ல இரண்டாக பிரிந்த குடும்பம், 2 மனைவிமார்கள் இருந்தாங்க. அந்த கிளையிலிருந்து மட்டும் 2 கிளையிலிருந்து மாத்தி மாத்தி எல்லா கட்சிகளும் அந்த குடும்பத்துக்குள்ள வேட்பாளரை போட்டு போட்டு 10 முறை எம்எல்ஏக்கள் ஒரே குடும்பத்திலிருந்து வீரபாண்டி தொகுதிக்கு வந்திருக்காங்க. எப்படிங்க தொகுதி உருப்படும்? வீரபாண்டி தொகுதியை பொறுத்தவரை தங்களுடைய பர்சனல் கோட்டையா, ஏதோ அவங்க தோட்டத்துக்கு ஆடு மாறி, அவங்க விவசாயம் பண்ற பூமியை போல, காட்டுக்கெல்லாம் வேலி போட்டிருப்பதை போல வீரபாண்டிக்கு வேலி போட்டு ஒரே குடும்பத்தினுடைய அட்டகாசத்தினுடைய பிடியில வீரபாண்டி பல ஆண்டுகளாக சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. இப்பதான் மெல்ல மெல்ல மெலிய வருகின்றோம். வீரபாண்டியில் இருக்கக்கூடிய பெருமையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இளம்பிள்ளையிலிருந்து ஆரம்பித்து ஒரு ஒரு ஊருடைய பெருமையெல்லாம் தமிழ்நாடு பார்த்துக் கொண்டிருக்கிறது. இந்த முறை என்னுடைய அன்பான வேண்டுகோளுங்க ஐயா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய, வளர்ச்சி பாதையிலே செல்லக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்கணுங்க ஐயா. தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நசுக்கி கொண்டிருக்கிறது. மோடி ஐயாவுடைய திட்டமிடுதல் கிராமத்துக்கு வரல, வர விடமாட்டாங்க. எம்எல்ஏக்கள் நமக்கு எதிராக இருக்கின்றார், எம்பிக்கள் நமக்கு எதிராக இருக்கின்றார். திட்டங்களை பற்றி பேசுவதில்லை. போராட்டம் பண்ணி பாராளுமன்றத்தை எப்படியாச்சும் நிறுத்துறது, பாராளுமன்றத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு வெளியே உண்ணாவிரதம் இருப்பது, இதை மட்டும்தான் தமிழகத்தில் எம்பிக்கள் 5 வருஷமா பண்றாங்களோ தவிர உருப்படியா ஒரு தொகுதி பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசியதை நாம யாரும் பார்க்கலைங்க. இதையெல்லாம் உடைத்து காட்டி மத்திய அரசினுடைய முழு வெகுமதிகளும் மத்திய அரசினுடைய முழு திட்டங்களும் வீரபாண்டி கிடைக்கணும், சேலம் பாராளுமன்ற தொகுதி கிடைக்க வேண்டும் என்றால் 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த, பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கின்றோம். அதே நேரத்தில் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்துல திமுக இரண்டு முக்கியமான சாதனையை செய்திருக்கின்றார்கள். நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன், நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன் என்று சொல்லி தமிழகத்துல நம்பர் 1 மாநிலமாக எதுல மாத்திருக்கிறாங்க? கடன் வாங்குவதிலே நம்பர் 1 மாநிலமாக மாற்றியிருக்கின்றார்கள். இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக இன்னைக்கு தமிழகம் இருக்குதுங்க ஐயா. மொத்தமாக இதுவரை இன்னைக்கு வரை நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே 8,34,544 கோடி ரூபாய். ஏதோ நீங்க 1 ரூபா 2 ரூபா லட்சம் நினைச்சுக்காதீங்க. 8,34,544 கோடி ரூபாய். ஒரு ரேஷன் அட்டையின் மீது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 3,81,000 ரூபாய். 3,81,000 ரூபாய் ஒரு ரேஷன் கடையின் மீது, ஒரு ரேஷன் கார்டு மேல இருக்கக்கூடிய கடனுங்க ஐயா. எப்படி நம்முடைய தமிழகம் தப்பிக்கும்? இதைத்தான் இந்த வெங்காய திராவிட மாடல் என்று சொல்லுகின்றார். இது நம்ம திராவிட மாடலுங்களா? கடனை வாங்கி கடன் வாங்கி நம்முடைய ஊரை கடன்கார ஊராக மாற்றி இருப்பது திராவிட மாடலா? இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை இல்லை, வேலைக்கேற்ற ஊதியம் எங்கேயுமே இல்லை, இது திராவிட மாடலா? 35 அமைச்சர்கள் இருக்கின்றார்கள் தமிழகத்திலே. 11 அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தை நடந்து கொண்டிருக்கிறது, திராவிட மாடலா? புழல் சிறையிலே ஒரு அமைச்சர் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கின்றார். பொன்முடி அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் புழல் சிறைக்கு செல்வார், இது திராவிட மாடலுங்களா? அடுத்து 3 அமைச்சர்கள் தயாராக இருக்கின்றார்கள். KKSSR Ramachandran, Thangam Thennarasu, மறுபடியும் பொன்முடி அவர்கள் இன்னொரு வழக்கில் 3 பேர் தயாரா இருக்கிறார் ஜெயிலுக்கு போறதுக்கு. திராவிட மாடலுங்களா? சோ திராவிட மாடலுடைய அடிப்படை என்பதே பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, ஒரு குடும்பத்தை வைத்து அரசியல் செய்வது, அந்த தொகுதியில உண்மையான ஜனநாயகம் வரவிடாம பார்த்துக்கிறது, இளைஞர்களுக்கு எதிராக அரசியல் நடத்துவது. இதை மட்டும்தான் 70 ஆண்டு காலமாக தமிழகத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, இந்த முறை உடைத்து தகர்த்தெறிவதற்கு ஒரு வாய்ப்பு 2024 பாராளுமன்ற தேர்தல். உடைத்து தகர்த்தெறிந்து உண்மையான ஜனநாயகத்தை நாம் பார்க்க வேண்டும். கேள்வி கேட்கணும். எம்பியினுடைய சட்டையை பிடித்து கேள்வி கேட்கும் அளவுக்கு நமக்கு தைரியம் இருக்கும். அதான் உண்மையான ஜனநாயகம் இல்லைங்களா? உண்மையான வீரபாண்டியில கேட்க முடியுங்களா? இதுக்கு முன்னாடி கேட்க முடியுங்களா? 70 வருஷமா வீரபாண்டியில கேட்க முடியுங்களா? இல்லை, முடியாது. கத்தியும் அருவாளும் மட்டும்தான் வீரபாண்டியிலே பல ஆண்டுகளாக எம்எல்ஏக்களுடைய கையிலே பேசிக் கொண்டிருந்தது. உண்மையான ஜனநாயகம்னா எம்எல்ஏ உடைய கண்ணை பார்த்து நேருக்கு நேர் சவால் விட்டு ஒரு மனிதன் கேள்வி கேட்டனா அங்க ஜனநாயகம் இருக்குது என்ற அர்த்தம். ஒரு எம்பியை நிறுத்தி தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க என்று முறையிட்டு செய் என்று உரிமையோடு சொன்னால் உண்மையான ஜனநாயகம் அது. ஜனநாயகமே இல்லை. 70 ஆண்டு காலமாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு கடங்கார மாநிலமாக மாற்றிவிட்டு ஒரே ஒரு குடும்ப அரசியல் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய தாமரையை போல அங்கங்க படர்ந்து வச்சிருக்கிறார். இந்த குடும்பம் 4வது தலைமுறை, இந்த குடும்பம் 3வது தலைமுறை. எப்படி இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் சகோதர சகோதரி? நேற்று பத்திரிகையிலே படித்தேன், ஒரு தோட்டத்துல தருமபுரி மாவட்டம் பக்கத்துல காரிமங்கலம் என்கின்ற பகுதியில விவசாய நிலத்துல சரவணன் என்பவருடைய விவசாய நிலம், அங்கே உட்கார்ந்து மது குடிச்சிட்டு இருக்காங்க. தோட்டத்து நிலத்திலே மது குடிக்காதீர்கள் என்று சொன்ன சரவணனுக்கு நேற்று தருமபுரி மாவட்டத்தில் என்ன பரிசு தெரியுங்களா? மது குடித்தவர்கள் அங்கேயே வெட்டி சரவணனை கொண்டிருக்கின்றார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பல்லடத்துல நம்முடைய பாத யாத்திரை அங்கே சென்று கொண்டிருந்த பொழுது ஒரே குடும்பத்தில் இதே போல தோட்டத்திலே மது அருந்திய பொழுது, தோட்டத்துல மது அருந்தாதீர்கள் என்று சொன்ன பொழுது ஒரு குடும்பத்திலே 4 பேரை வெட்டி கொண்டிருக்கின்றார். பல்லடம், தருமபுரி, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வீட்டுக்கு பக்கத்துல இது வந்து கொண்டிருக்கிறது. இந்த கலவரம் என்பது வீட்டிற்கு பக்கத்துல, நம்ம பக்கத்து வீடு முதல்ல எங்கேயோ நடந்துச்சு, தூரத்தில் நடந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்துல மாவட்டத்துக்கு வந்து, நம்ம பக்கத்து தெருவுக்கு வந்து நம்முடைய வீட்டுக்கு வர ஆரம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு மதுவினுடைய அவலம் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குங்க ஐயா. இந்த வருஷம் டாஸ்மாக் கடை மூலமாக விற்கக்கூடிய சாராயம் மூலமாக வரக்கூடிய வருமானத்திற்கான இலக்கு அரசு வைத்திருப்பது 52,000 கோடி. 52,000 கோடி சாராயம் மூலமாக இலக்கு வைத்திருக்கின்றார். 2022 ஆண்டு முடிந்த பொழுது 44,000 கோடி வருமானம். தமிழகத்தில் பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் நடத்துவது அரசனுடைய வருமானத்துக்காக இல்லைங்க. லோக்கல் திமுக வட்டச்செயலாளர் கமிஷன் வரணும், அண்ணன் TR பாலுனுடைய சாராய ஆலை வேலை செய்யணும், அந்த டாஸ்மார்க் கடை பக்கத்துல அந்த பார் இருந்ததுன்னா முட்டை போடுறதுக்கு யாராவது திமுக காரன் கான்ட்ராக்ட் எடுக்கணும். இது ஒன்றுக்காக மட்டும்தான் டாஸ்மார்க் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. வட்ட செயலாளரிலிருந்து ஜெகத் ரட்சகன் வரை, TR Balu வரை யாருக்கெல்லாம் சாராயத்திலே கையூடு இருக்கிறதோ அவர்களுடைய இது நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் டாஸ்மார்க் 5500க்கு மேற்பட்ட கடைகள். பல பெண்களுடைய தாலி அறுந்து கொண்டிருக்கிறது. கண் முன்னால் பெண்களுடைய தாலி அறுந்து கொண்டிருக்கிறது. எங்கேயோ குடிச்சிட்டு இருந்தவங்க தோட்டத்துக்குள்ள உட்கார்றாங்க. தோட்டத்துல குடிக்காதீங்கன்னு விவசாயி சொன்னா விவசாயி வெட்டி கொள்றாங்க. அந்த அளவுக்கு மோசமாக கடங்கார தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் என்று குடிகார தமிழகமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். எல்லா இடத்துலையும் திறந்து வச்சாச்சு. யாரு டாஸ்மாக்கை தப்பிச்சு யாரு ரோட்ல நடந்து கூட போக முடியாது. டாஸ்மாக்கை பார்க்காம இருக்குன்னா நீ முக்காடு போட்டுட்டு தாங்க நடந்து போகும். அந்த அளவுக்கு பார்க்கின்ற இடத்தில் எல்லாம் டாஸ்மாக்கை கொண்டு வந்து தமிழகத்தை ஒரு குடிகார மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள். சென்னையிலே ஒரு விழாவில் நம்முடைய நிதியமைச்சர் பேசுறாங்க. தமிழ்நாட்டுல திமுக காரன் என்ன சொல்லுவானா, அண்ணே நான் வரி 100 ரூபா கொடுத்தேன் மேல டெல்லிக்கு, நீங்க டெல்லியில இருந்து திரும்ப கொஞ்சம் தான் கொடுத்தீங்க, அதனாலதான் என்னால வளர முடியல அப்படின்னு திமுக கார பாத்தீங்கன்னா பொய்யா பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், தமிழகத்திலிருந்து இதுவரை மத்திய அரசுக்கு வரியாக எவ்வளவு கொடுத்தீங்க?
மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு பணமாக எவ்வளவு கொடுத்திருக்கு? இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள், தமிழகத்திலிருந்து வரியாக மத்திய அரசு கொடுக்கப்பட்டது 6,23,713 கோடி ரூபாய். அப்புறம் 6 லட்சம் கோடி ரூபாய், 6,23,713 கோடி ரூபாய் வரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், நாம் கட்டியிருக்கக்கூடிய வரி இதெல்லாம் சேர்த்து 6,23,713 கோடி ரூபாய். மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு tax devolution, grant in aid, corona காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட பணம் எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டா 6,96,666 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு திரும்ப வந்திருக்கு. அதாவது கொடுத்ததை விட மத்திய அரசு அதிகமாக தமிழகத்திற்கு நம்முடைய வரி திரும்ப அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஜிஎஸ்டியை சேர்த்தலைங்க ஐயா, ஜிஎஸ்டி சேர்த்தாம சொல்றோம். ஜிஎஸ்டி இல்லாம நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரியினுடைய அடிப்படை. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தெரியும், 100 ரூபா நீங்கள் நானும் ஜிஎஸ்டி கொடுக்கிறோம்னா 50 ரூபா மாநில அரசுக்கு நேரடியா வந்துடும், 50 ரூபா மத்திய அரசுக்கு போகும். மத்திய அரசுக்கு போன 50 ரூபால அதுல 21 ரூபா திரும்ப மாநில அரசுக்கு நிதி கமிஷன் மூலமாக வந்துடும். மத்திய அரசு கையில் இருப்பது வெறும் 29 ரூபா. 100 ரூபா நம்ம ஜிஎஸ்டி கட்டும் பொழுது 50 ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு 50 ரூபா. மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய 50 ரூபால 21 ரூபா நிதி கமிஷன் மூலமாக மாநிலத்திற்கு வந்துடும். 29 ரூபா தான் மோடி ஐயா அவருடைய கையிலிருந்து நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துறாங்க. இப்ப நீங்க கிட்ட கேள்வி கேட்கணும், இது ஜனநாயகம் ஐயா, ஜனநாயகத்திலே கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. பதில் சொல்ல வேண்டியது எங்களை போன்ற அரசியல்வாதிகளுடைய கடமை. பதில் சொல்ல ஆரம்பித்தால் மட்டும்தான் ஜனநாயகத்திற்கும் சாதாரண மக்களுக்கும் ஒரு மரியாதை இருக்கும். இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், அண்ணே 100 ரூபா ஜிஎஸ்டில நீங்க சொன்ன மாதிரி 29 ரூபா மோடி ஐயா கையில் இருக்கு, மோடி ஐயா என்னங்க ஐயா பண்ணாரு? 29 ரூபா மோடி ஐயா என்ன செஞ்சிருக்காரு? இப்ப நம்ம சேலம் மாவட்டத்திற்கு மட்டும் பேசுவோங்க ஐயா, தமிழகத்தை பத்தி பேசுவோம், இன்னைக்கு சேலத்தை பத்தி பேசுவோம், உங்க மாவட்டத்தை பத்தி பேசுவோம். மோடி ஐயா கையில் சேர்ந்திருக்கக்கூடிய 29 ரூபாய் ஜிஎஸ்டி வரியிலிருந்து சேலம் மாவட்டத்திற்கு மட்டுமே பிரதமருடைய வீடு திட்டம் மூலமாக 63,828 வீடுகள் இங்கே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு வீட்டுக்கு 2,50,000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு அரசனுடைய மானியம். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 4,49,970 வீடுகளுக்கு குழாய் மூலமாக குடிதண்ணீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு மத்திய அரசு சராசரியாக 8,500 ரூபாய் செலவு பண்றாங்க. ஜல்ஜீவன் திட்டம் 100% மத்திய அரசுடைய திட்டம். மாநில அரசு என்ன பண்றான்? மத்திய அரசு கொடுத்த குழாய் குடிநீர் திட்டத்துல உங்ககிட்ட 6,000 ரூபாய் கமிஷன் கேட்கறான். கேட்கறானுங்களா? சில இடத்துல 8,000 ரூபாய் கேட்கறான். 8,500 ரூபாய் செலவு செய்து 100% மத்திய அரசினுடைய பணத்திலே 4,49,970 வீடுகளுக்கு சேலம் மாவட்டத்திலே குழாயிலே குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
3,01,532 வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. சமையல் எரிவாயு சிலிண்டர், மோடி ஐயாவுடைய சிலிண்டர் 1,78,408 பேர்த்துக்கு 300 ரூபாய் மானியத்தோட வருது. மருத்துவ காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் கார்டுங்க ஐயா, நாம் எல்லாருமே பயன்படுத்துறோம். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 5 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் அட்டையை பயன்படுத்துவர்கள் 1,20,539 பேருங்க. விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க, 6,000 ரூபாய் விவசாய பெருமக்களுடைய வங்கி கணக்குக்கு வருகின்றது PM Kisan நிதி. சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 1,90,151 விவசாயிகளுக்கு வருட வருடத்திற்கு வங்கி கணக்குக்கு 6,000 ரூபாய் வருதுங்க ஐயா. இதுவரை சேலம் மாவட்டத்திலே 1,96,151 விவசாய பெருமக்கள் 30,000 ரூபாய் இந்த திட்டம் மூலமாக வங்கி கணக்குக்கு 30,000 ரூபாய் ஒரு ஒரு விவசாயிக்கு பணம் வந்திருக்கு. இந்த மாதிரி நான் சொல்லிக்கிட்டே போவாங்க ஐயா. நீங்க கொடுத்த பணத்தை, நாம கொடுத்த பணத்தை மோடி ஐயா ஒரு பைசா திருடாம திரும்ப நமக்கு திட்டங்களாக கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நான் மாநில அரசை கேட்கிறேன் ஐயா, நாங்க மாநில அரசுக்கு வரி கட்டுறோம். GST நாம 100 ரூபாய் கட்டினோம்னா 50 ரூபாய் மாநில அரசுக்கு வரி, 50 ரூபாய் மத்திய அரசுக்கு வரி. இப்ப மாநில அரசுக்கு நாம் கேள்வி கேட்போம், ஐயா நாங்க கொடுத்த வரிய இதே மாதிரி திருடாம எங்களுக்கு கொடுத்திருக்கீங்களான்னு நான் கேள்வி கேட்கிறேங்க ஐயா. உங்களுக்கே தெரியும் எவ்வளவு திருடுகின்றார்கள் தெரியும். அதனாலதான் திமுகவுடைய அமைச்சரவையிலே 11 அமைச்சர்கள் இன்னைக்கு நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு திருடுறாங்கன்னு தெரியும். பொன்முடி அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்து எவ்வளவு திருடினாரு நீங்க பார்த்து. dmk part 1 ஃபைல்ஸ்ல 3 லட்சம் கோடி ரூபாய் dmk காரங்களுடைய சொத்தை நாங்கள் வெளியிட்டோம். ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மட்டுமே 60,000 கோடி ரூபாய் சொத்தை வெளியிட்டோம். சேலஞ்சு பண்ணு, இந்த சொத்தை இல்லைன்னு சொல்லுங்க ஐயா. 50 ஆண்டுகளாக நீங்க திருடிய சொத்தை நாங்க வெளியிடுறோம். இல்லைங்க ஐயா, மக்கள் பணத்தை திருடுவதற்கு, ஊழலை வளர்ப்பதற்கு, ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் இருப்பதற்கு, நம்முடைய வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து கொள்ளையடித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கொளுத்து கொண்டிருக்கின்றார். எப்பவுமே சொல்லுவாங்க, நண்டு கொளுத்தா வலையில தங்காதும்பாங்க. நண்டு கொளுத்தா வலையில தங்குங்களாங்க ஐயா? நண்டு கொளுத்தா வெளியே வந்துதான். கொளுத்த நண்டுகள் ஒன்னொன்னா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்குது. கொளுத்த நண்டுகள் ஒன்னொன்னா வலையிலிருந்து வெளியே வந்து ஒரு ஒரு நண்டாக ஜெயிலுக்கு போக ஆரம்பிக்கும். அதனால்தான் இளைஞர்கள் இந்த அரசியலை விரும்புகின்றார். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே ஒரு நேர்மையான, தூய்மையான, சுத்தமான அரசியல் வேண்டும் என்று விரும்புகின்றார். அது மோடி ஐயாவினால் கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அடித்தளமாக 2024 நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் இருக்குதுங்க ஐயா. இந்த தொகுதியில் நாம் ஏற்கனவே சொன்னது போல கடந்த 14 தேர்தலில் 10 முறை எம்எல்ஏக்கள் ஒரே ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறாங்கன்னு நான் சொன்னாங்க ஐயா. 2006ஆம் ஆண்டு ஒரு மேடையில அண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்கள் மேடையில் உட்கார்ந்திருக்கார். அதே மேடையில கருணாநிதி ஐயா உட்கார்ந்திருக்கிறாங்க. 2006. அப்ப வீரபாண்டி ஆறுமுகம் ஐயா அந்த மேடையில கருணாநிதி ஐயாட்ட கேட்கிறார், ஐயா என் பையன் வீரபாண்டி ராஜாவுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. அது கலைஞர் அவர்கள் பதில் சொன்னார் 2006ல, உங்களுடைய பையனுக்கு சீட்டு கொடுத்தா வாரிசு அரசியல் வந்துரும் அப்படின்னு. உடனே வீரபாண்டி ஆறுமுகம் அதே மேடையில சொன்னாரு, ஓ அப்படின்னா இந்த முறை ஸ்டாலினுக்கு சீட்டு இல்லைங்களா அப்படின்னு. அதன் பிறகு அடித்தாறு கலைஞர் கருணாநிதி பெல்டி, அவருடைய பையனுக்கு சீட்டு, வீரபாண்டி ஆறுமுகம் பையனுக்கு சீட்டு, யாரு பசங்களா இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் திமுக சீட்டு, எல்லாரும் நல்லா இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வீரபாண்டி தொகுதியிலே சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனுங்க ஐயா. எதிராக சாமானியர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுப்பதற்கு 2024 பாராளுமன்ற தேர்தல் நம்முடைய தமிழகத்திற்கு ஒரு அடித்தளமாக அமையும். இன்னைக்கு பாப்பா இங்க இருக்கிறாங்க, கண்ணு 2024 தேர்தலில் யார் ஜெயிப்பா? இந்த பாப்பா சொல்றாங்க, அண்ணே மாமா 2024 தேர்தல் மோடி தாத்தா ஜெயிப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாப்பா நான் அடுத்த கேள்வி கேட்கிறேன், பாப்பா மோடி தாத்தா ஜெயிப்பாங்கன்ட்டீங்க, மோடி தாத்தா எத்தனை சீட்ல ஜெயிப்பாங்க? அது மட்டும்தான் பாப்பா யோசிக்கிறாங்க. மாமா 400 சீட்டா 450 சீட்டான்னு தெரியாது. தமிழகத்துல 39க்கு 39 போட்டாங்கன்னா 450, 39க்கு 39 மோடி கொடுத்துட்டீங்கன்னா 450 எம்பிக்கள் வருவோம் என்பது பாப்பா உணர்ந்திருக்கின்றார். பாப்பா எத்தனாவது படிக்கிறீங்க? ரெண்டாவது படிக்கக்கூடிய பாப்பா, நான்காவது படிக்கக்கூடிய பாப்பா 2024 மோடி தாத்தா வருவார்கள் என்று தெளிவாக தெரிந்திருக்கின்றார். 400 எம்பிக்களா 450 எம்பிக்களா என்பதை முடிவு செய்யக்கூடிய சக்தி உங்களுடைய விரலில் இருக்கிறது. யாராருக்கோ ஓட்டு போட்டு கைரேகை தேர்ந்ததுதான் மிச்சம். நாமளும் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பார்த்துட்டோம். 5 வருஷத்துக்கு 3 தேர்தல் போடுறோம். சட்டசபைக்கு போடு, பாராளுமன்ற வடிவேல் சொல்ற மாதிரி தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்துன்னு மாத்தி மாத்தி குத்தி பார்த்துட்டோம். இவன் வந்தா சரியா இருப்பானா, இவன் வந்தா சரியா இருப்பானா, இவன் கொடுப்பானான். எவன் வந்தாலும் அதால பாதாளத்திலே தள்ளுவதற்கு தான் தயாரா இருக்கின்றானோ தவிர நமக்கு வேலை செய்வதற்காக யாரும் தயாராக இல்லை. இந்த முறை உங்களுடைய ஒரே நம்பிக்கை ஒத்த ஓட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து வீரபாண்டி தொகுதி, சேலம் பாராளுமன்ற தொகுதி அனைத்தும் இந்த முறை உங்களுடைய அன்போடு அரவணைப்போடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய பக்கம் வர வேண்டும். நிச்சயமாக வளர்ச்சி அரசியலை முன்னெடுத்து இளம்பிள்ளையினுடைய கைத்தறியிலிருந்து கைமுறுக்கிலிருந்து சாதாரண மக்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு மதிப்பளித்து வீரபாண்டி, இளம்பிள்ளை போன்ற அனைத்து பகுதிகளும் கூட அடுத்த கட்டம் செல்வதற்கு நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதே நேரத்தில் நிறைய பேர் சீட்டு எழுதி கொடுத்திருக்கிறீங்க. அண்ணா, இங்க தயாரிக்கக்கூடிய பட்டு வெளிநாட்டிலே நாம ஏற்றுமதி செய்வதற்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று. அதனால்தான் சகோதர சகோதரிகளுக்கு ஆரம்பிக்கும் பொழுது சொன்னேன், நம்முடைய மோடி ஐயாவுடைய முக்கியமான திட்டமே ஐயா நெசவாளர் நேரடி விற்பனை சந்தை. அது குறிப்பாக உங்களுடைய பகுதிக்கு முயற்சி எடுத்து கொண்டு வரணும். மத்திய அரசை பொறுத்தவரை சென்னைக்கு நம்ம கொடுத்தோம், சென்னையிலிருந்து இங்கே வரமாட்டேன். இந்த எம்பிக்கோ எம்எல்ஏக்கோ அக்கறை இல்லை, நிச்சயமாக அதை நாங்கள் முன்னெடுப்போம் என்கின்ற உறுதிமொழியை உங்களுக்கு கொடுத்துவிட்டு இந்த சரித்திரத்திலே இன்னைக்கு இருக்கக்கூடிய யாத்திரை இடம்பெறும். தமிழகத்திலே நாங்கள் 134 தொகுதிகளுக்கு சென்றிருந்தாலும் கூட இளம்பிள்ளையினுடைய பாத யாத்திரையை என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் மறக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு சரித்திர பாத யாத்திரையாக நீங்கள் மாற்றி காட்டியிருக்கின்றீர்கள். வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த அற்புதமான யாத்திரை நடப்பதற்கு காரணமாக இருந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் சண்முகநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, இங்கே இருக்கக்கூடிய பெருங்கோட்ட பொறுப்பாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் டாக்டர் KP Ramalingam அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்ட பார்வையாளர் அண்ணாதுரை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் ஜெயராமன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாவட்ட பொதுச்செயலாளர் அயோத்தி ராமச்சந்திரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, தொகுதி அமைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, தொகுதி இணை அமைப்பாளர் அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் முரளிதரன் அவர்கள், மாவட்ட செயலர் கந்தசாமி அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர் சின்ராஜ் அவர்கள், விளையாட்டு பிரிவினுடைய மாநில செயலர் கண்ணன் அவர்கள், ஊடகப் பிரிவினுடைய மாநில செயலாளர் செந்தில் அவர்கள், மீனவர் பிரிவினுடைய மாநில செயலாளர் மதியழகன் அவர்கள், எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய அமைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கும், இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்து ஒரு வாரத்திற்கு முன்பு தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நம் தேசியத்தின் நீரோட்டத்திலே வந்திருக்கக்கூடிய ஐயா வெங்கடாஜலம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து.